சிறிய காற்றின் வலி. ஒரு அழகான காட்டில் பெரிய மரம் ஒன்று நிமிர்ந்து நின்றது. அதன் கிளைகள் வானத்தை தொடும் அளவிற்கு உயர்ந்திருந்தன. எல்லா மரங்களும் அதை பார்த்து முத்தான மரம் என மதித்தன. அந்த மரம் பெருமையாக, நான் இக்காட்டில் எல்லாவற்றையும் விட வலிமையானவன். யாராலும் அசைக்க முடியாது என்றது. அந்த காட்டில் ஒரு சிறிய காற்று மெதுவாக வீசத் தொடங்கியது. காற்று மரத்திற்குள் நுழைந்து அதன் இலைகளை அசைத்தது. மரம் நகைத்து, இந்த காற்றா என்னை அசைக்கும் என்று தூற்றியது. ஆனால் அந்த சிறிய காற்று நிதானமாகவும் தொடர்ச்சியாகவும் வீசத் தொடங்கியது. அது நாள் கழித்தும் மரத்தை அடிக்க தவிக்கவில்லை. நாளடைவில் பெரிய மரத்தின் வேர் மெதுவாக பலஹீனமானது. ஒரு நாளில் காற்று சற்று அதிகமாக வீசியபோது பெருமை கொண்ட அந்த மரம் தரையில் சாய்ந்து விழுந்தது. சுற்றியுள்ள எல்லா மரங்களும் ஆச்சரியத்தில் ஆனந்தித்தன. நெறிமொழி: சிறிய காற்றும் பெரிய மரத்தை கவிழ்க்கும். கதை பாடம்: பெருமை கொள்ளாமல் சிறிய ஒன்றையும் மெலிதாக பார்க்கக்கூடாது. அதிலும் வலிமை இருக்கலாம்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.